நடிகர் அஜித்துடைய விடாமுயற்சி அப்புறம் குட் பேட் அக்லி படத்துக்கான ஷூட்டிங் எல்லாம் இப்போ ஹைதராபாத்ல நடந்துட்டு இருக்கு. இதுல விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் நிறைவடைய இருக்கிறதா சொல்லி அந்த படத்துடைய படக்குழுவினர் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நடுவுல இந்த படத்துக்கான ஷூட்டிங் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில போன மாசத்துல இருந்து திரும்பவும் ஷூட்டிங் துவங்கி இருக்கு. அப்படி ஷூட்டிங் தொடங்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே அடுத்தடுத்து படத்துக்கான அப்டேட்ஸை எல்லாம் படக்குழுவினர் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. படத்துல நடிச்சவங்க ஒவ்வொரு கேரக்டருடைய போஸ்டர்களும் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகிற இந்த போஸ்டர்கள் ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. விடாமுயற்சி படம் அக்டோபர் இறுதி, அப்படி இல்லைன்னா நவம்பர் துவக்கத்திலேயே ரிலீஸ் ஆகும்னு சொல்லப்படுது. படத்துடைய டப்பிங் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் எல்லாம் முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்லப்படுது. இந்த வருஷத்துக்குள்ளேயே விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம குட் பேட் அக்லி படமுமே அடுத்த வருஷம் பொங்கலை ஒட்டி ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படங்களுக்கு அப்புறமா கேஜிஎஃப் பட இயக்குனரான பிரசாந்த் நீலோட அஜித் அவர்கள் இருக்கிறதா தகவல்கள் வெளியா இருக்கு. இதனால அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் ரொம்பவும் உற்சாகமா இருக்கிறாங்க.